வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். ஐநா பொதுச்சபையில் உரையாற்றவுள்ள ஜனாதிபதி அனுரா, புதிய அரசாங்கத்தை அமைக்க தயாராகும் சஜித். வவுனியாவில் தனியார் கல்வி நிலைய கிணற்றில் உயர்தர சடலமாக மீட்பு. மஹிந்தாவுக்கு புலம்பெயர் தமிழர்களால் அச்சுறுத்தல். மன்னாரில் முன்னெடுக்கப்பட உள்ள காற்றாலை திட்டத்தை நிறுத்தக் கோரியும் இல் மணல் அகழ்விற்கு எதிராகவும் மன்னாரில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சத்தியாகிரக போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவித்து வவுனியா மனித சங்கிலி போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. வவுனியா வைத்தியசாலையில் சுற்றுவட்டத்திற்கு அண்மையில் நேற்றைய தினம் குறித்த போராட்டம் நடைபெற்றது. இதன்போது கருத்து தெரிவித்துள்ள போராட்டக்காரர்கள், அபிவிருத்தியின் பேரால் மக்களின் வாழ்வுரிமையை பறிக்கும் இந்த திட்டங்கள் நிறுத்தப்பட வேண்டும். இலங்கையில் மீன்பிடி தொழில் மற்றும் பறவைகளின் பாதுகாப்பு சரணாலயம், இயற்கை காற்றின் வலு முதலாகியவற்றுக்கு பெயர் பெற்ற இடமாக மன்னார் விளங்குகிறது. இந்நிலையில் ஏகபோக ராட்சத பல்தேசிய கம்பெனிகளின் லாப வேட்டையாடுதலாலும் இலங்கை அரசாங்கத்தின் கையாலாகாத நிலைமையினாலும் அழிவை எதிர்நோக்கியுள்ளது மன்னார் தீவு. ஏற்கனவே உள்ள காற்றாலைகளால் மீன்கரைக்கு வருவது குறைந்துவிட்டது. மீன் இனப்பெருக்கம் குறைந்துவிட்டது. காற்றாலைகளின் அமைப்பால் தரையில் ஏற்படுத்தப்பட்ட மாறுதல்கள் வடிகால் அமைப்பை மாற்றி வெள்ளப்பெருக்கு மற்றும் நிலத்தடி நீர் உவராதல் ஏற்படுத்தியுள்ளது. காற்றாலைகளின் இரைச்சலால் மன்னாருக்கு வரும் வலசை பறவைகளின் வருகை தடுக்கவும் பாதையை மாற்றவும் அவை காற்றாலைகளில் இறக்கும் நிலையும் ஏற்படுத்தியுள்ளது. அது மட்டுமன்றி மக்களின் வாழ்வியலிலும் காற்றாலைகளின் ஒளி மாசு குழப்பத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. அத்துடன் மன்னார் மண்ணில் கீழ் இருக்கும் இல் மண், தோரியம் போன்ற கனிய வளங்கள் இன்றைய நவீன விஞ்ஞான உபகரணங்கள் மற்றும் இராணுவ தேவைகளுக்காக உலக நாடுகளுக்கு தேவைப்படுகிறது. அதில் முதலீடு செய்வது பெரும் லாபம் தரும் என்பதால் பல்தேசிய நிறுவனங்கள் முண்டியடிக்கின்றன. எனவே மன்னாரில் நடைபெறுகின்ற இந்த அகழ்வு மன்னார் தீவையே மனித வாழ்வுக்கு உகந்தல்லாமல் செய்துவிடும் அளவுக்கு ஆபத்தானது. இந்த காற்றாலை மற்றும் கனிய வள நாட்டின் தேவைக்காகவன்றியும் பல்தேசிய கம்பெனிகளின் லாப குளிப்புக்காகவே என்பதை நாம் அனைவரும் உணர வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார். வவுனியா சமூக நீதிக்கான வெகுஜன அமைப்பின் ஏற்பாட்டில் இடம்பெற்ற இப்போராட்டத்தில் அரசியல் தரப்பினர், சமூக செயற்பாட்டாளர்கள், பொது அமைப்பினைச் சேர்ந்தவர்கள் பலர் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் நேற்று 2025 வெளியிடப்பட்ட 2024 கணக்காய்வாளர் நாயகத்தின் அறிக்கையின் சில கண்டறிதல்களை வெளியிட்டுள்ளார். அதில் கல்வி அமைச்சின் செயலாளரின் பெயரில் பதிவு செய்யப்பட்ட 139 வாகனங்கள் அமைச்சின் வசம் இல்லை என்றும் கூறப்பட்டுள்ளது. 2020, 2021 மற்றும் 2022 ஆண்டுகளில் கல்வி அமைச்சகம் கல்வி சீர்திருத்தங்களுக்காக 5219 மில்லியன் ரூபாய் செலவிட்டதையும் தேசிய கல்வி நிறுவனம் 350 மில்லியன் ரூபாய் செலவிட்டதையும் அறிக்கைகள் குறிப்பிடுவதாக அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இருப்பினும் இந்த சீர்திருத்தங்கள் திட்டமிடப்படி செயற்படுத்தப்படவில்லை என்றும் சீர்திருத்தங்களுக்கான தெளிவான வரைபடம் 2015 மார்ச் 26 கூட தயாரிக்கப்படவில்லை என்றும் அறிக்கை எடுத்துக் காட்டுவதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் தேசிய மக்கள் சக்தி ஆட்சிக்கு வந்த பிறகு உயர்தர மாணவர்கள் மட்டுமல்ல, சாதாரண தர மாணவர்களுக்கும் குறைந்த பாடசாலை வருகை அறிக்கை அவதானித்து கூறியுள்ளார். இந்த பிரச்சனைகளை தீர்க்க நிலையான தீர்வுகளை உருவாக்க அமைச்சகத்தை குறித்த அறிக்கை வலியுறுத்துகிறது. அத்துடன் மாணவர்கள் வழக்கமாக பாடசாலைகளுக்கு பதிலாக தனியார் கல்வி வகுப்புக்கு செல்வதே அத்துடன் மாணவர்கள் வழக்கமாக பாடசாலைகளுக்கு பதிலாக தனியார் கல்வி வகுப்புகளுக்கு செல்வதை குறைந்து பாடசாலை வருகைக்கு ஒரு காரணம் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். கொழும்பு மற்றும் பதுளை இடையே செல்லும் எல்லை ஒடிசி பேருந்தின் சுற்றுலா பயணிகள் தேசிய அடையாள அட்டை இலக்கம் அல்லது வெளிநாட்டு கடவுச்சீட்டு இலக்கம் உள்ளிடுவது செய்யாது ஆசனம் முன்பதிவு செய்யாதமையினால் சுற்றுலா பயணிகள் தொடர்ந்தில் பயணிப்பதற்கு மறுப்பு தெரிவித்து வெற்று ஆசனங்களுடன் தொடர்ந்து சென்றதாக சுற்றுலா வழிகாட்டிகள் தெரிவித்துள்ளனர். இதன் காரணமாக நானுஓயாவில் எல்லையை நோக்கி செல்லும் பயணிகள் இன்றைய தினம் பாரிய அசௌகரியங்களை எதிர்நோக்கியுள்ளதோடு தொடர்ந்து நிலையத்தில் தொடர்ந்து நிலைய பொறுப்பதிகாரிகளுடன் முரண்பாட்ட பின்னர் அங்கு அமைதியின்மையும் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இது இலங்கை சுற்றுலாத்துறைக்கு பெரும் பாதிப்பை ஏற்படுத்துவதாக சுட்டிக்காட்டியுள்ளார். தொடர்ந்து டிக்கெட்டை வாங்கி வெளிநாட்டவர்கள் அதிக விலைக்கு விற்கும் மோசடி நடவடிக்கை தொடர்ந்து இடம்பெற்று வருவதாக தெரிவித்து தொடர்ந்து ஆசனங்களை முன்பதிவு செய்யும் போது பயணிகளின் தேசிய அடையாள அட்டை இலக்கம் அல்லது வெளிநாட்டு கடவுச்சீட்டு இலக்கத்தை உள்ளிடுவது கட்டாயம் என இலங்கை தொடர்ந்து திணைக்களம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டது. இதன் காரணமாக குறித்த சிக்கல் எழுந்துள்ளது என்று குற்றம் சுமத்தியுள்ளார்கள். இதனால் இன்றைய தினம் எல்லை ஒடிசி பேருந்தில் பயணிக்க முடியாத வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுக்கு அதிகமானவர்கள் நானுஓயா தொடருந்து நிலையத்தில் மீண்டும் சாதாரண பயணச்சீட்டையும் 300 ரூபாய்க்கு பெற்றுக்கொண்டும் கேண்டி தொடக்கம் எல்லை வரை செல்லுபடியாகும் பொடிமெனிக்கை பேருந்தில் வரை பயணங்களை தொடர்ந்தார்கள். எவ்வாறாயினும் இவர்கள் இணையதளங்கள் மற்றும் ஏனைய நிறுவனங்களூடாக நானுஓயாவிலிருந்து எல்லை நோக்கி பயணிப்பதற்கான ஆசனங்கள் சுமார் 6000 ரூபாய்க்கு அதிகமாக செலுத்தி முன்பதிவு செய்து அமர்ந்து கூட செல்ல முடியாத காரணத்தினால் கடும் அதிருப்தியை வெளியிட்டுள்ளார்கள். இதில் பாதுகாப்பற்ற வகையில் தொடர்ந்து விதிப்பலகையில் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் நின்றவாறு பயணம் செய்தவை குறிப்பிடத்தக்கது. தமிழின படுகொலைக்கு சர்வதேச நீதி கோரி தாயக செயலணி அமைப்பின் ஏற்பாட்டில் நீதியின் ஓவலம் எனும் துணைப்பொருளில் கையெழுத்து போராட்டம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. குறித்த போராட்டமானது எதிர்வரும் 23ஆம் தேதி ஆரம்பமாக உள்ளது. யாழ்ப்பாணம் செம்மணியில் ஆரம்பமாகும் இந்த போராட்டம் தொடர்ச்சியாக 5 தினங்கள் தமிழ் தாயகத்தில் அனைத்து மாவட்டங்களிலும் முன்னெடுக்கப்பட உள்ளது என்று தாயக செயலணி அமைப்பினர் தெரிவித்துள்ளனர். வவுனியாவில் தனியார் கல்வி நிலைய கிணத்திலிருந்து உயர்தர மாணவி ஒருவர் இன்றைய தினம் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். வவுனியா கோமன் சரக்குளம் பகுதியைச் சேர்ந்த வவுனியா சைவப்பிரகாசம் மகளிர் கல்லூரி உயர்தர வர்த்தக பிரிவில் கல்வி பயிலும் மாணவியை இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். குறித்த விடயம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், வவுனியா வைரப்புலிக்குளம் பகுதியில் உள்ள தனியார் கல்வி நிறுவனம் ஒன்றில் உயர்தர வர்த்தக பிரிவு மாணவர்களுக்கு காலையிலிருந்து மதியம் 12 மணி வரை வகுப்புகள் நடைபெற்றுள்ளது. குறித்த கல்வி நிலையத்தில் உயர்தர வர்த்தக பிரிவில் கல்வி கற்ற குறித்த மாணவி நீண்ட நேரமாகியும் வீடு வந்து சேராமையினால் பெற்றோர் மற்றும் உறவினர்கள் குறித்த மாணவியை தேடியுள்ளார்கள். இதன்போது குறித்த மாணவியின் புத்தகப்பை, துவிச்சக்கர வண்டி என்பன மாணவி கல்வி பயின்ற தனியார் கல்வி நிலையத்தில் காணப்பட்டுள்ளது.
அத்துடன் அக்கல்வி நிலைய வளாகத்தில் இருந்த கிணற்றின் அருகே மாணவியின் செருப்பும் காணப்பட்டுள்ளது. இதையடுத்து பெற்றோர் மற்றும் கல்வி நிலைய நிர்வாகத்தினர் வவுனியா போலீசாருக்கு தெரியப்படுத்தியுள்ளார்கள். சம்பவ இடத்துக்கு வருகை தந்த போலீசார், மாநகர சபையின் கிராம அலுவலகர், கிராம மக்கள்கள், மாணவர்கள் என பலரும் இணைந்து 40 அடி ஆழமான கிணற்றில் தேடுதலை மேற்கொண்டு குறித்த மாணவியை சடலமாக மீட்டுள்ளார்கள். மாணவியை மீட்டுக் கொண்டு செல்லும் போது குறித்த கல்வி நிலைய சக மாணவிகள் கூக்குரலிட்டு கத்தியமையினால் அவதானிக்க முடிந்தது. குறித்த மாணவியின் சடலம் வவுனியா வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இச்சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை வவுனியா போலீசார் மேற்கொண்டு வருகின்றார்கள். எரிபொருள் கொள்கலன் ஒன்று பார ஊர்தியுடன் மோதி விபத்துக்குள்ளான சாரதி ஒருவர் காயமடைந்துள்ளார். இந்த விபத்து சம்பவம் குருநாகல் நீர்கொழும்பு பிரதான வீதியில் திங்கட்கிழமை இடம்பெற்றுள்ளது. விபத்து தொடர்பில் தெரிய வருகையில் குறித்த வீதியால் சென்று கொண்டிருந்த எரிபொருள் ஏற்றிய கொள்கலன் வீதியின் அருகில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த பார ஊர்தியுடன் மோதி விபத்துக்குள்ளானது. விபத்தில் சாரதி ஒருவருக்கு காயம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. எரிபொருள் கொள்கலன் சாரதி நித்திரை கலக்கம் காரணமாகவே குறித்த விபத்து சம்பவித்துள்ளதாக தெரிய வருகிறது. நித்திரை கலக்கத்தில் எரிபொருள் கொள்கலன்களை செலுத்திச் சென்ற சாரதியும் பாரூர்தியை மோதியதில் அங்கிருந்து கட்டத்திற்கு பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். ஐக்கிய நாடுகள் பொதுச்சபை கூட்டத்தொடர்பில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உரையாற்ற உள்ளார் என்று அரசு தரப்பு தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஐநா பொதுச்சபையில் 80வது கூட்டத்தொடர் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 9ஆம் தேதி ஆரம்பமாகிறது. இந்த கூட்டத்தொடரில் பங்கேற்பதற்காக ஜனாதிபதி அனுரகுமார விரைவில் அமெரிக்காவுக்கு செல்ல உள்ளார். இந்த கூட்டத்தொடரிலே அவர் உரையாற்றுவார் என்று தெரிவிக்கப்படுகிறது. அத்துடன் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப், இந்திய பிரதமர் நரேந்திர மோடி, ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின், சீன ஜனாதிபதி ஜி ஜின்பிங் உள்பட உலக தலைவர்களுடனும் அனுர இருதரப்பு பேச்சுவார்த்தையில் ஈடுபட உள்ளார் என்றும் தெரிய வருகிறது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சாவின் சலுகைகளை குறைப்பதால் அவர் புலம்பெயர் தமிழர்கள் மற்றும் பிரிவினைவாத குழுக்களில் அச்சுறுத்தல்களுக்கு ஆளாக நேரிடும் என்று கட்சியிலிருந்து விலகிய JVPயின் முன்னாள் அரசியல் குழு உறுப்பினர் நந்தன குணதிலக தெரிவித்துள்ளார். ஹேக்கடுவையில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். தமிழ் புலம்பெயர்ந்தோர் மற்றும் சில JVPயின் அரசியல் குழு உறுப்பினர்கள் அழுத்தத்தால் முன்னெடுக்கப்பட்டதாக கூறப்படும் இந்த நடவடிக்கை மிகவும் கவலைக்குரியது என்று தெரிவித்துள்ளார். மஹிந்த ராஜபக்சாவை இராணுவ தீர்வை நோக்கி வலியுறுத்துவதில் JVPயின் கடந்த கால பங்கை அவர் நினைவுபடுத்தியதுடன் 2010ஆம் ஆண்டில் பீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகாவுக்கு அவர்கள் ஆதரவளித்ததையும் குறிப்பிட்டுள்ளார். புலம்பெயர் தமிழர்கள் தேசிய மக்கள் சக்தியை ஊக்குவிப்பதில் முக்கிய பங்கு வகிப்பதாக குறிப்பிட்ட அவர், செம்மணி புதைக்குழியின் அகழ்வுகளில் அதிக ஆர்வம் காட்டும் அரசாங்கம் தற்போது சூரியகாந்த மற்றும் அகந்த புதைக்குழிகளிலும் இதேபோன்ற ஆர்வத்தை காட்டியுள்ளதாக தெரிவித்துள்ளனர். மஹிந்த ராஜபக்ச பெரிய பிரிவினைவாதத்தை இயக்கும் ஒரு அரசியல் நெருக்கடியை தீர்த்து வைத்ததாகவும், JVP ஒரு காலத்தில் ஐக்கிய மக்கள் சுதந்திர முன்னணி அரசாங்கத்தின் அமைச்சரவை பதவிகளை வகித்ததாகவும் நந்தன குணசேகர குறிப்பிட்டுள்ளார்.
எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தேசிய மக்கள் சக்தியின் முற்போக்கான பிரிவுகளுடன் இணைந்து புதிய அரசாங்கத்தை அமைக்க தயாராகியுள்ளார். இந்த தகவலை இன்று ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சுஜித் சந்தன பெரேரா இன்று தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் சுப்ரீம் செட் நாடகத்தால் அதிர்ந்துவிட்டது போல் தெரிகிறது. தேவை ஏற்பட்டால் அரசாங்கத்தில் உள்ள முற்போக்கான பிரச்சினைகளுடன் சேர்ந்து புதிய அரசாங்கத்தை அமைக்க எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தயாராக உள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் கூறியுள்ளார். அமைச்சர் வசந்த சமரசிங்க முயற்சியால் பிரதமர் ஹரணி அமரசூரியாவை சிக்கலில் வைத்து இவர் ஒரு திறமையற்றவர் என்பதை காட்டுவதாக இருக்கலாம் என்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் பெரேரா கூறியுள்ளார். மழை அனர்த்தம் காரணமாக யாழ்ப்பாணத்தில் 7 குடும்பங்களைச் சேர்ந்த 32 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக யாழ்ப்பாண மாவட்ட அனைத்து முகாமைத்துவ பிரிவின் பிரதிப்பணிப்பாளர் TN Suriyaraja தெரிவித்துள்ளார். நாட்டின் பல பகுதிகளில் இன்று காலை முதல் கனமழை பெய்து வந்தது. அதிலும் யாழ்ப்பாணத்தில் பரவலாக காற்றுடன் மழை பெய்தது. திடீரென பெய்த கனமழையால் யாழில் 32 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக யாழ் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு தெரிவித்துள்ளது. அந்த வகையில் கரவெட்டி பிரதேச செயலர் பிரிவுக்கு J351 கிராம சேவையர் பிரிவில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த ஐவரும், J363 கிராம சேவையர் பிரிவில் ஒரு குடும்பத்தைச் சேர்ந்த 7 பேரும், J364 கிராம சேவையர் பிரிவில் 4 குடும்பங்களைச் சேர்ந்த 18 பேரும் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். அத்துடன் பருத்தித்துறை பிரதேச செயலர் பிரிவுக்குட்பட்ட J393 கிராம சேவையில் அறை பிரிவில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த இருவர் பாதிக்கப்பட்டுள்ளார்கள் என்று யாழ் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் பணிப்பாளர் மேலும் தெரிவித்துள்ளார். இத்துடன் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவுக்கு வருகிறது. தொடர்ந்து நாளை காலை பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்வோம். நன்றி.